திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இத்தனை யாமாற்றை அறிந்திலேன் எம்பெருமான் பித்தனே என்றுனை பேசுவர் பிறரெல்லாம். முத்தினை மனிதனை மாணிக்கம் முளைத்தெழுந்த வித்தனே குருகாவூர் வெள்ளடை நீயன்றே. சைவத்தின் மேற்சமயம் வேறில்லை அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றால் எம் உயிர்த்துணையே. சீல நிகழ் மூல ஆகமப் பொருள் ஒரு ஒன்றாகித் திறம்புறாது ஞாலம் நிகழ் குலதெய்வம் எனப் பலரும் கொண்டாட நாங்கள் உய்ய சால நிகழ் சமவாத முதலிய போய் ஒழித்திடவும் உதயமாய் வந்த பால நிகழ் விழிமறைத்த சிவஞான யோகி பதம் பணிந்து வாழ்வாம். திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல அங்கயற்கண்ணி சமேத ஆலவாய் சொக்கநாத பெருமான் திருவருளினாலும் குருவருளினாலும் திருவாவடுதுறை ஆதீன வேழம் என்று போற்றப்படுகின்ற நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகள் அவர்கள் அருளி செய்த பல நூல்களிலே திரு கச்சி ஏகம்பர் அந்தாதி என்கின்ற அற்புதமான ஒரு நூலை நாம் தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் திருவருளுக்கும் குருவருளுக்கும் நன்றி பயத்து இந்த அற்புத சிந்தனையை நமக்கு செவிமடுப்பதற்கு தளம் அமைத்து கொடுத்து எழில் ஞான பூசையினை செய்து வருகின்ற Shaivam.org சார்ந்த அத்தனை சான்றோர்களுக்கும் அடியனுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து மகிழ்கின்றேன். மாதவ சிவஞான சுவாமிகள் காஞ்சிபுரத்திலே பல நாட்கள் தங்கி இருந்தார் என்று பார்க்க பார்த்தோம். அப்படி இருக்கின்ற வேளையிலே அங்கே அவர் அந்த சிவஞான முனிவர் அங்கு தம்பிரான் சுவாமிகளோடு கூடியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது அவர்களுடைய விருப்பத்திற்கு இணங்க திருத்தல யாத்திரையை மேற்கொள்கின்றார். அங்கிருந்து புறப்பட்டு திருத்துருத்தி, திருமயிலாடுதுறை போன்ற தலங்களுக்கெல்லாம் சென்று எம்பெருமானை வழிபாடு செய்கின்றார். அப்படியே திருத்தில்லை வந்து நடராஜ பெருமானையும் அம்மையையும் வணங்கி மகிழ்கின்றார். அங்கு தில்லையிலே சில காலம் தங்கி இருக்கின்றார்.
அப்படி தங்கியிருக்கின்ற வேளையிலே அருகில் இருக்கக்கூடிய கொற்றவன்குடிக்கு சென்று அங்கு கோவில் கொண்டு எழுந்தருளி இருக்கின்ற உமாபதி சிவாச்சாரியாரையும் அருள் நமச்சிவாய தேசிகரையும் வழிபாடு செய்கின்றார். பின்பு திரு கலாஞ்சேரி சென்று மறைஞான சம்பந்த பெருமானை வணங்கி நிற்கின்றார். இதன் பிறகு திரு பாதி பாதிரி புலியூரை வந்து அடைகின்றார். இங்கு சில காலம் தங்கி இருக்கின்றார். அப்பொழுது கரையேற விட்ட முதல்வா உன்னை அன்றியும் ஒரு கதி உண்டாமோ என்று ஒரு ஈற்று அடியை, ஒரு செயலினுடைய ஈற்று அடியை கொடுத்து அதற்கு ஏற்றாற் போல அந்த செயலை முடிவு நிறைவு செய்து தருபவர்களுக்கு பொன் முடிப்பு தருவதாக ஒரு வள்ளல் ஒருவர் அங்க அங்கு கூறுவ கூற அதனை எவரும் செய்யாமல் இருக்கின்றார்கள். அப்பொழுது ஒரு அந்தணர் அதனை சிவஞான சுவாமிகளிடம் தெரிவிக்க அந்த அந்தணர் பெருள் பொருள் பெறும் பொருட்டு முனிவரும் அந்த செயலை முடித்து கொடுக்கின்றார். அப்படி அவர் அந்த வள்ளலுக்கு காட்டி இந்த அந்தணர் பொற்கிளி பெரும்பாறு பெரும் வண்ணம் அந்த பொற்கிளியை பெற்று அவருடைய வறுமை தீர்ந்து வாழும் பொருட்டு அந்த செயலை அமைக்கின்றார். அந்த செய்யுள் வரையேற விட்ட அமுதம் சேந்தனிடம் வருந்தினை வல்லினம் என்றாலும் உரையேற விட்ட முதல் ஆகுமோ எனை சித்து என்று உரைக்கின் என்னாம் நரையேற விட்ட முதல் நாளவனாக கொண்டு நரும் புலிசை மேவும் கரையேற விட்ட முதல்வா உன்னை அன்றியும் ஓர் கதி உண்டாமோ என்று அந்த செயலை நிறைவு செய்து அந்த அந்தணர் பொருள் பெரும்படிக்கு கொடுக்கின்றார். அப்படிப்பட்ட செய்யுள் திறம், அவருடைய இலக்கிய இலக்கண திறம் அப்படி அமைந்திருந்தது என்பதற்கு இது ஒரு சான்றாக அமைகின்றது. நம்முடைய சைவ நெறி என்பது தலைமை நெறி, உண்மை நெறி. பிற சமயத்திற்கெல்லாம் அருள் அருளியல் நெறி என்று சொல்லக்கூடிய அந்த நெறி, அருளியல் நெறியிலே மணிமகுடமாக இருப்பது நம்முடைய சைவ சித்தாந்த நன்னெறி.
என்று சொன் என்று நாம் உறுதியிட்டு அறுதியிட்டு கூறலாம். ஏனென்றால் பிறர் கூறுகின்ற அறிவியல் கூறுகளையும் ஆன்மீக நெறிமுறைகளையும் அதனதன் படிமுறையில் வைத்து அவற்றையும் ஏற்று அரவணைத்து செல்லுகின்ற பாங்கு நம்முடைய சைவ சமயத்திற்கே அமைந்திருக்கின்றது, சைவ சித்தாந்த சமயத்திற்கே அமைகின்றது. ஏனென்றால் பல நூல்கள் காட்டுகின்ற கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கிக் கொண்டு அதில் இருக்கக்கூடிய மலைவு ஐயங்களை எல்லாம் நீக்கும் பொருட்டு நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகள் ஆங்காங்கே ஆங்காங்கே அந்த ஐயங்களை நீக்கும் பொருட்டு அவருடைய உரை நூல்களிலும் இலக்கிய நூல்களிலும் பதிவு செய்கின்றார். நம்முடைய அருணந்தி சிவாச்சாரியார் நமக்கு காட்டுகின்றார். இந்த நூல்கள் என்று வேத நூல், சைவ நூல் என்று இரண்டே நூல்கள். வேறு உள்ள நூல்கள் இவற்றின் தருநூல், இவற்றின் விரிந்த நூல்கள். ஆதி நூல், அனாதி அமலன் தருநூல் இரண்டும் ஆரண நூல் பொது சைவம் அரும் சிறப்பு நூலாம் என்று இங்க நமக்கு காட்டுகின்றார். ஏனென்றால் நமக்கு மணிவாசக பெருமான் சொல்றார், மண்ணு மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்து அருளியும் மற்றவை தம்மை மகேந்திரத்திலிருந்து உற்ற ஐமுகங்களால் பணித்து அருளியும் என்கிறார். எனவே ஆகமம் என்பது சிறப்பு, வேதம் என்பது பொது. இந்த வேதங்களினுடைய பிழிவே சாராம்சமே ஆகமத்திலும் இருக்கின்றது. எனவே ஆதி நூல் என்பது இந்த இரண்டு இறைவன் நமக்கு அருளி செய்தது. அதுல ஆரணம் என்பது வேதம், இது பொது சைவம் அரும் சிறப்பு நூலாகும் என்று அருணந்தி சிவாச்சாரியார் நமக்கு காட்டுகின்றார். அதிலும் நீதியினால் உலகற்கும் சக்தி நிபாதற்கும் நிகழ்த்தியது. ஆக வேத நூல் நீதியினால் அறங்களை பின்பற்றி வாழக்கூடிய அந்தணர்களுக்கும் ஏனையோர்களுக்கும் அந்த பொது அறத்தினை காட்டக்கூடிய நூலாக இருக்கின்றது. பக்குவமுடைய ஆன்மாக்களுக்கு, திருவருள் பதிந்த சக்தி நிவாதர்களுக்கு இந்த ஆகம நூல் நிகழ்த்தியது என்று சொன்னால், நீன்மறையின் ஒளி பொருள் வேதாந்த தீதில் பொருள் கொண்டு உரைக்கும் நூல் சைவம், பிற நூல் திகழ் பூர்வம் சிவாகமங்கள் சித்தாந்தமாகும் என்று உரைக்கின்றார். எனவே இந்த சித்தாந்த நூல்கள் என்பது அருளியல் நெறியிலே நமக்கு மணி மகுடமாக இருக்கக்கூடிய நூலாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த சித்தாந்த நூல்களை எல்லாம் உள்ளவாறு மலைவு இல்லாமல் விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் மாதவ சிவஞான சுவாமிகளினுடைய நூற் சிந்தனை நமக்கு கட்டாயமாக சைவ அன்பர்களுக்கு அமைந்திருத்தல் வேண்டும் என்ற அற்புதமான ஒரு நோக்கத்திலே நம்முடைய Shaivam.org இந்த மாதிரியான நூல்கள் சிந்தனையை வைத்திருக்கின்றார்கள். இந்த வேதத்தின் பிழிவே சாராம் ஆகமம் என்பதற்கு வேதம் பசு அதன் பால் மெய் ஆகமம் நால்வர் ஓதும் தமிழ் அதனின் உள்ளூர் நெய் போதமிகு நெய்யின் ஒரு சுவையாம் நீள் வெண்ணெய் மெய்கண்டான் செய்த தமிழ் நூலின் திறம். எனவே இந்த வெண்ணெய் மெய்கன் வெண்ணெய் நல்லூரில் மேவி இருக்கக்கூடிய மெய்கண்ட தேவநாயனார் அருளி செய்த சிவஞான போதம் என்கின்ற அற்புதமான நூல், அது அந்த போதமிகு நெய்யின் ஒரு சுவையாம், நெய்யில் இருக்கக்கூடிய சுவை போன்றது என்று காட்டுகின்றார். அந்த சுவையினை உள்ளவாறு நாம் உணர வேண்டும் என்று சொன்னால் இத்தகைய சீர்மைக்கும் சிறப்பிற்கும் ஏதுவாய சைவ சித்தாந்த நென் நல் நெறியினை உணர்வதற்கு நாம் ஏனைய சமயங்களோடு ஒப்பிட்டு ஆராய்வதற்கும் தெளிவினை பெறுவதற்கும், ஏன்னா நாம இலக்கிய நூல் என்று பார்த்தாலும் கூட அதிலும் பல மறுப்பு செயல்கள், மறுப்பு கண்டனத்தை நமக்கு பதிவு செய்கின்றார் நம்முடைய மாதவ சிவஞான சுவாமிகள். எடுத்துக்காட்டாக நம்முடைய சோமேசர் முதுமொழி வெண்பா என்கின்ற நூலிலே முதல் நூற்பாவிலே அத முதல் இறைவன் ஒருவன் ஆதியே அந்தம், அந்தத்தை செய்பவனே ஆதி, ஆக அந்தத்தை செய்பவனே ஆதி, சங்கார காரணனே முதல் கடவுள் என்று அங்க பதிவு செய்வதிலிருந்து பல நூல்கள்லையும் அவர் அந்த செய்திகளை நமக்கு காட்ட தவறவில்லை என்பதுதான் உண்மை. ஏனென்றால் நமக்கு அது போன்று நாம் இதுவரைக்கும் பார்த்திருக்கின்ற நூல்கள் இந்த அகிலாண்டேஸ்வரி பதிகமானாலும் சரி, கலசை பதிற்று பத்து அந்தாதியானாலும் சரி, இது போன்ற நூல்களிலும் ஆங்காங்கே அவர் அந்த பிற சமய கருத்துக்களை மறுத்து, பிற சமயவாதிகள் கொள்கின்ற கருத்துக்களையும் மறுத்து பதிவு செய்து கொண்டுதான் வருகின்றார். இதையெல்லாம் நாம் நுட்பமாக சிந்தித்து பார்த்தோமேயானால் அது உள்ளபடி விளங்கும் என்று சொல்லி இன்றைக்கு நாம் திரு கச்சி ஏகம்பர் அந்தாதி என்கின்ற அற்புதமான ஒரு நூலிலே எழுபத்தி ஓராவது பாடலை சிந்திக்க இருக்கின்றோம். எழுபத்தி ஓராவது பாடல். மன்னா தபோதனர்வாள் கம்பவான நின் வான் கருணை. மன்னா தபோதனகா புகழ் ஏது? என் முன் தருமன் வந்து தரு மண் ஆதபோது அனது ஆம் நரகு ஆற வருந்துக என்னாமல் நாத போதன் அறி அறியாத மெய் வாழ்வு அருள் என்ற இந்த அற்புதமான பாடல்ல நாரணனும் திருமாலும் உணர முடியாத மெய்யே, போதன் அறி அறியாத மெய். ஏன் அவர்களால் அறிய முடியவில்லை? அவர்கள் யாம் பரம் யாம் பரம் என்று தன் முனைப்பு கொண்டு அறிவதற்கு முற்படுவதனாலேயே அவர்களால் அறிய முடியாத இறைவனாக இருக்கக்கூடிய எம்பெருமானே, மெய்ப்பொருளே, உன்னை அறியக்கூடிய அருளை, மெய் அருளை எனக்கு அருள்வாயாக. ஏனென்றால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, இறைவனுடைய திருவருள் இல்லாமல் நாம் அவனை அறிந்துவிட முடியாது. அதுதான் நமக்கு அஹ் ஊனக்கண் பாசம் உணரா பதியை ஞான கண்ணினில் சிந்தை நாடி என்று அந்த மெய்கண்ட தேவநாயனார் அருளி செய்த ஒன்பதாவது நூற்பாவில சிவஞான போதத்துல பார்க்கிறோம். இந்த நமக்கு இருக்கக்கூடிய பதிஞா பசுஞானத்தாலும் பாசஞானத்தினாலும் பதியை அறிந்துவிட முடியாது. ஆக இதையல் இதை கொண்டு நாம் அறிந்துவிட முடியாது. அவனை அறிய வேண்டும் என்று சொன்னால் அவன் அருள் என்கின்ற ஞானம், பதி ஞானம், திருவருள் ஞானம், உண்மை ஞானம், இந்த திருவருள் ஞானம் கொண்டே அவனை அறிய முடியும். எனவே அப்படிப்பட்ட உன்னை அறிகின்ற, அதான் நமக்கு அருணகிரிநாதர் சொல்வார் ஒரு பாடல்ல, என்னை உன்னை எனது உள்ளம் அறியும் அன்பினை தருவாயே என்று பாடுவார். அது மாதிரி எம்பெருமானே உன்னை எனது உள்ளம் அறிகின்ற அந்த மெய் அன்பினை, அந்த அருளை எனக்கு அருள்வாயாக என்று இந்த பாடல்ல சொல்லுகின்ற பொழுது மன்னா என்று அழைக்கின்றார். மன்னா, மண் அப்படின்னா நிலைத்த பொருள், மன்னிய திருவடி என்றெல்லாம் நம்ம நூல்ல பார்க்கிறோம். நிலைத்த என்ற பொருள். மன்னா எல்லா உலகுக்கும் தலைவனாக இருக்கக்கூடிய பெருமானே, எல்லா உலகமும் ஆனாய் நீயே என்று அப்பர் சுவாமி பாடுகின்றார் கச்சி ஏகம்பத்துல. அதனால இந்த மன்னா எவ்வகை பொருளுக்கும் சத்தும் சித்துமாக இருக்கக்கூடிய இந்த உலகத்திற்கு தலைவனாக பதியாக இருக்கக்கூடிய பெருமானே, தபோதனர் வாழ் கம்பவான தவத்தை மிக்கு தவத்தை செய்திருக்கக்கூடிய தவச்சீலர்கள் வாழ்கின்ற அற்புதமான இந்த காஞ்சி என்கின்ற திருத்தலத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய, எழுந்தருளி வாழ்பவரேங்கிறார். எனவே இந்த காஞ்சிபுரத்துல எம்பெருமான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். உத்தரகோச மங்கைக்கு அரசே, ஆலவாய்க்கு அரசே, இந்த கச்சி ஏகம்பத்திற்கு அரசே, ஆக அரசே என்று உரைக்கின்ற பதிகளில் எல்லாம் எம்பெருமான் அரசு ஆள்கின்றார் என்று சொன்னால் வாழ்ந்து கொண்டு வாழ்வதற்கு இடமாக அதை வைத்திருக்கின்றார் என்று நமக்கு அருளாளர்கள் காட்டுகின்றார்கள். மன்னா தபோதனர் வாழ் கம்பவான, உலகத்திற்கு உலகத்தை இயக்கக்கூடிய பெருமானாகவும் உயிர்களை இயக்கக்கூடிய பெருமானாகவும் இருக்கக்கூடிய இந்த கச்சி ஏகம்பத்தில் வாழ்கின்ற பெருமானாகவும் இருக்கக்கூடிய பெருமானே, நின் வான் கருணை, உன்னுடைய கருணை எப்பேற்பட்டது. இத நின் வான் கருணை, வான் கருணை என்பது நமக்கு மணிவாசக பெருமான் திருவாசகத்துல நிறைய இடத்துல சொல்றார். வான் கருணை, வான் போன்ற அந்த ஒப்பில்லாத கருணை, உன்னுடைய கருணைக்கு அளவில்லாதது, ஒப்பிட முடியாதது. எனவே அப்படிப்பட்ட வான் கருணை. இந்த வான் கருணை எதனால அப்படின்னா, இறைவன் ஒருவனே வந்து அருளக்கூடிய வள்ளலாக இருக்கின்றான். இதனைத்தான் வான்கருணைன்னு நம்ம சொல்றோம். இந்த வான்கருணை என்பது எம்பெருமானை அன்றி வந்து அருளக்கூடிய வள்ளல் வேறு யாரும் இருக்க முடியாது. எனவே அதனாலதான் இங்க புகலிடம் உன் திருவடி என்று பல பாடல்ல வைக்கிறார். ஆன்மாக்களுக்கு புகலிடம் என்பது அவனுடைய திருவடி. அதனாலதான் அவன் வந்து அருளக்கூடிய வள்ளலாக இருக்கின்றார். ஏது அடுத்த வரியில கேட்கிறார், முன் தருமன் அடியேனுக்கு முன்னே இயமன் வந்து வருகின்ற பொழுது அவன் நினைப்பானா, அறிவில்லாதவனே என்று நினைப்பதற்கு முன்னமாக நீ வந்து அருள்வாயாக. உன்னுடைய கருணை வான்கருணைதான், நீ எப்பேற்பட்டவன், நிலைத்த பொருள்தான். நீ அந்த பொத்தில்லை அம்பலத்திலே நிலைத்து இந்த உயிர்கள் உய்யும் பொருட்டு நடனமாடிக்கொண்டு இருக்கின்ற பொருள்தான். ஏனென்றால் அந்த முதல் பாடல்ல பார்த்தோம், தாண்டவ தெய்வம் தாண்டவன் அப்படின்னு, அந்த தாண்டக நாடும் எந்தாய் என்று பார்த்தோம் அறுபத்தி ஏழாவது பாட்டுல. எனவே அப்படிப்பட்ட இறைவன் எப்போ வரணும், எப்போ வரணும் அப்படின்னா, அந்த இயமன் வந்து நம்மை அச்சுறுவர் அச்சுறுத்துவதற்கு முன்பாக நீ என்னை ஆட்கொண்டு விடு என்று கேட்கின்றார். ஏது புகழ், தபோதனகா புகழ், உன்னை அன்றி எனக்கு வேறு ஏதும் புகழ் இருக்கின்றதா? புகழ் ஏது? நீயே உன்னுடைய திருவடியே அரியனுக்கு புகழாக இருக்கக்கூடிய என்று நினைக்கக்கூடிய அந்த எண்ணத்தை என்னுள் பதித்து, அப்படி பதித்தால் அன்றி இப்படி ஈயமன் வருகின்ற பொழுது நாம் அஞ்சுவதற்கு தேவையில்லை. எனவே அவன் வந்து நம்மை அவனுடைய கோபத்தால், இதெல்லாம் நமக்கு அஹ் போற்றி பஃறொடை என்கின்ற நூல்ல உமாபதி சிவாச்சாரியர் அருளி செய்த நூல்ல அற்புதமா சொல்லுவார். ஐயோ பாவி, இன்னுமா உனக்கு பிறவி வந்துகிட்டு இருக்கு, இல்லையோ பிறவி அப்படின்னு அவன் வந்து கோபப்படுவான். அது மாதிரி அப்படிப்பட்ட இழிவான நிலை ஆன்மாவிற்கு வருவதற்கு முன்பாகவே நீ வருவாயாக என்று இங்கு அழைக்கின்றார். தருமன் போ ஆதபோது ஆனதுமாம் நரகு ஆற வருந்துக எண்ணாமல், அவன் வந்து கரகரவென்று இழுத்து நரகத்தில் இடுவதற்கு முன்பாக வான்கருணையாய் இருக்கக்கூடிய பெருமானே நாத போதன் அறி அறியாத மெய்வாழ்வு அருள். அவர்களெல்லாம் அறிந்தும் அறியாமல் இருக்கக்கூடிய நிலையிலே அந்த மெய் அருளை அடியேனுக்கு அருள்வாயாக என்று இந்த பாடல்ல நமக்கு காட்டுகின்றார். நிறையம் என்று சொன்னால் இங்க நரகம், ஆரண மிகுதியாக அனகர்னா மலரகிதர் என்று இங்க சொல்லப்படுகின்றது. எழுபத்தி இரண்டாவது பாடல். இந்த பெரும்பாலும் இவர்களுடைய அருளாளர்களுடைய நூல் நமக்கு சாத்திர நூல்கள்லாம் பாத்தீங்கன்னா அந்த பசு பாசம் பாசம் பசு பதி என்கின்ற அந்த படிமுறையில அமைத்து, இப்ப உமாபதி சிவாச்சாரியார் அருளி செய்த திருவருட்பயனோ அல்லது உண்மை உமா நமக்கு சிவபிரகாசமோ என்கின்ற நூலையெல்லாம் பார்த்தால் அந்த உயிரா அந்த உயிரினுடைய அஹ் நிலைப்பாடு அடித்தளத்திலிருந்து அப்படியே கொண்டு போய் கொண்டு போய் நிறைவு பகுதியில அணைந்தோர் தன்மை அப்படின்னு அதை பாச நீக்கமும் சிவப்பேரும் என்று அதை நிறைவு செய்வார், முக்தி பயன் அப்படின்னு. அந்த வகையில நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா கருத்துக்களை சொல்லி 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 இப்படிப்பட்ட இறைவன், இப்படிப்பட்ட நெறி, நம்முடைய நெறி என்றெல்லாம் காட்டி இந்த நிறைவு பகுதிக்கு வருகின்ற பொழுது இந்த ஆன்மாக்கள் செய்ய வேண்டியது என்ன என்றும் அந்த புகலிடமாக கொள்வதற்கு எம்பெருமான் திருவருளை வேண்டி நிற்க உரிய அந்த கட்டாயத்தையும் இங்க நமக்கு பதிவு செய்கின்றார். எனவே எத்தனை செல்வம், எத்தனை கல்வி, எத்தனை இருந்தாலும் அவ நமக்கு எம்பெருமானுடைய திருவருள் என்று இல்லை என்று சொன்னால் அந்த மரண பய நிறைவு தருணத்திலே இருக்கக்கூடிய அச்சத்தை நம்மால் நீக்கிக் கொள்ள முடியாது. எனவே வான்கருணையாக வந்து பெருமான் வந்து நமக்கு அருளுவதற்கு நாம் முறைமையாக அந்த வழிபாட்டினை மேற்கொண்டு தவத்தினை மேற்கொண்டு அவருடைய அருளை உள்ளவாறே உள்ளத்தில் வாங்கி கொள்ள வேண்டும் என்பதுதான் முனிவருடைய கருத்தாக நமக்கு அமைகின்றது. இந்த எழுபத்தி இரண்டாவது பாடல். வாவி கமலத் தடவாளை மாங்கனிவாய் கிழித்து வாவி கமலம் சுரை தேக்கி நீந்தும் வன் கச்சி கம்பா வா விக்கல் மலக்கு நா செற்று காலன் வந்து எய்தும் முன் அவாவி கமலத் துணைத்தாள் தந்து ஆட்கொள்ள வல் விரைந்தே. எப்பேற்பட்ட பாடல் பாருங்க. இந்த வாவி கமலம் தட வாழை தடாக நீரிலே, அந்த தடாகம் இருக்கின்றது ஒரு, அந்த தடாகத்திலே நீரிலே வாழ்கின்ற பெரிய வாழை மீன்கள், அந்த மீன்களானது மாங்கனிகளிடத்தே பாய்ந்து கிழித்து அவற்றை பிளவு செய்து கமலம் அஹ் சுரை தேக்கி தாமரை மலரிலே தேனை நிறைய வந்து உண்ணுகின்ற இப்படியெல்லாம் செழிப்பாக இருக்கக்கூடிய இந்த கச்சி ஏகம்பம். இது முன்னாடி இரண்டு வரி கச்சி ஏகம்பத்தினுடைய பொழிலை காட்டி இருக்கின்றது. பின்னாடிதான் இருக்கு அந்த இரண்டு வரி, ரொம்ப நம்மையும் முழுக்க செய்யக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது நம்முடைய நிறைவு தருணத்துல என்னது விக்கல் வருதான். இந்த விக்கல் ஆஹ் மலக்கு அந்த அடக்கி விக்கல் விக்குதல் உண்டாய் காலன் வந்து எய்தும் முன்பு முன்னரே, அதெல்லாம் காலன் வருகின்ற ஆஹ் யமன் வருகின்ற அதற்கு ஒரு முன்னாக நமக்கு ஆஹ் காட்டப்படுகின்ற ஒரு என்னது ஆஹ் செயல்கள் இதெல்லாம் வந்துச்சுன்னா விரைவில் யமன் வந்து விடுவான் அப்படிங்கிறதுக்குரிய ஆஹ் அடையாளங்கள். எனவே அந்த நிறைவு நேரத்துல எப்படி இருக்குதான், விக்கல் வருகின்றது, மலக்கு வருகின்றது, நா செற்று நா உம் எந்த வார்த்தையும் சொல்ல முடியாதபடிக்கு அங்க பிறண்டு ஆஹ் ததும்பி அப்படி நிற்கின்றது. அப்படியெல்லாம் இருக்கின்ற நேரத்திலே இதெல்லாம் எப்படி இதெல்லாம் நடக்குது அப்படின்னா, அந்த உடம்பானது மாயா கரிய க கருவிகளால் ஆன உடம்பானது இருக்கின்ற வேளையிலே வழிபாடு செய்வதன் ஆஹ் தவக்குறைவு அப்படிலாம் நம்ம சொல்லலாம். எனவே இந்த பூமி அங்க இங்க ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, இங்க ஒரு வைக்கிறார், பூமியின் கண்ணே அமலம் அஹ் துணை தாள் தந்து, இப்படி ஆஹ் வந்து இயமன் வந்து இந்த கொடூரமான செயல்களை இந்த ஆன்மாவை கொண்டிருக்கக்கூடிய உடம்பிற்கு செய்வு செய்வதற்கு முன்பாகவே அந்த உடம்போடு பிரியாத வண்ணம் அந்த ஆன்மா இருப்பதனாலேயே அதனை அந்த துன்பத்தை இந்த ஆன்மா அனுபவிக்கின்றது. எனவே அந்த துன்பத்தை அனுபவிக்காத அனுபவிக்காமல் இருக்கும் பொருட்டு நீ விரும்பி திருவுள்ளம் கொண்டு, அதனால இங்க சொல்றார், நா செற்று காலன் வந்து எய்து முன் அவாவி, அந்த உயிர்கள் துன்புறாமல் இருக்கும் பொருட்டு எம்பெருமானே விரும்பி எழுந்தருளி. இந்த விரும்பி எழுந்தருளிங்கிறது பொதுவாக எல்லா சிறப்பான தலங்கள்ல நாம பார்க்கிறோம். எம்பெருமான் இங்க அம்மை பூசை செய்கிறார், விரும்பி எழுந்தருளி இருக்கின்றார். எங்க முருகப்பெருமான் பூசை செய்கின்றார், விரும்பி எழுந்தருளி இருக்கின்றார். உத்தரகோச மங்கையிலே பெரும் பழமையான திருத்தலம், எனவே அங்க விரும்பி எழுந்தருளி இருக்கின்றார் என்று பார்க்கிறோம். ஆனா இங்க சிவஞான சுவாமிகள் எதற்கு அங்க சொல்றாரு பாருங்க, எனக்கு நீ அருள் புரிவதற்கு விரும்பி எழுந்து அருள்வாயாக. இதத்தான் வான்கருணைன்னு சொல்றோம். எனவே நமக்கு நம்முடைய இக்கட்டான சூழ்நிலை வருகின்ற பொழுது இறைவன் விரும்பி வந்து அருள அருளவில்லை என்று சொன்னால் அது உண்மை பயனை நமக்கு கொடுக்காது. அப்படி உண்மையாக துன்பங்களில் இருந்து நீங்கி உண்மை இன்பத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் துயர் நீங்கி, துயர் நீங்குதல். எனவே அதற்கு அவனுடைய அவன் விருப்பத்தோடு வந்து அருள வேண்டும். அவாவி கமல துணைத்தாள் தந்து, தாமரை போன்ற அந்த திருவடியை துணைத்தாள் தந்து, திருவடியை தந்து, கமல திருவடி தாமரை போன்று இருக்கக்கூடிய இணையார் திருவடி, அந்த திருவடியை விரைவாக தந்து அருள்வாய் என்று ஆட்கொள்ள, தந்து ஆட்கொள்ள வல் விரைந்தே, விரைந்து வாக பெருமானே, இந்த இயமன் வந்து கொடூரத்தை செய்வதற்கு முன்பாக வந்து நீ அருள்வாயாக என்று அற்புதமா நமக்கு காட்டுகின்றார். இதெல்லாம் நமக்கு வழிபாட்டுக்கு வைக்கக்கூடிய பாடல்கள் போல அல்லவா அமைந்திருக்கின்றது மாதவ சிவஞான சுவாமிகளினுடைய அஹ் பாடல்கள் என்று சொன்னால் அது நிச்சயம் நமக்கு பெரும் துன்பத்திலிருந்து, இந்த பிறவி கடலிலிருந்து, அப்படி அவன் விரும்பி வந்து அருள் அஹ் அருளை செய்தால், அந்த இயமனுடைய பிடியிலிருந்து நம்மை நீக்கினால் என்ன பொருள்? நமக்கு மீண்டும் இந்த பூமியின் கண் வந்து பிறல் பிறந்து பாடுகளை அனுபவிக்கக்கூடிய பிறவாமை, அந்த வந்து அடையக்கூடிய துன்பம் நீக்கப்படும் இல்லையா? மீண்டும் மீண்டும் பிறந்து இதே துன்பத்தை நாம அனுபவிக்கக்கூடிய நிலை அதிலிருந்து மாறி எம்பெருமானுடைய திருவடியவே நினைந்து கொண்டு நல்ல பெருமானுடைய நாமங்களை விடாது நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே என்பது போல மறவாது ஏத்துவதற்கு அது வழிவகுக்கும் என்று சொல்லி இந்த பாடலோடு நாம் நிறைவு செய்து மீண்டும் நாளை பல பாடல்களை சிந்திக்க இருக்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி.